உலகம் முழுவதும் passport இல்லாம இந்த 3 பேர் சுற்றி பார்க்கலாம். யார் அந்த 3 பேர் தெரியுமா? உலகத்துல குறிப்பிட்ட 3 பேர் மற்றும் வெளிநாடு செல்றப்போ passport பற்றி யாரும் கேட்கறதில்ல. இருந்த போதிலும் அவங்களுக்கு முழு மரியாதை அளிக்கப்படுது. முந்தைய காலங்கள்ல மற்ற நாடுகளுக்கு செல்றப்போ ஆவணங்கள் தேவைன்னு உலக நாடுகளுக்கிடையே ஒருமித்த கருத்து இல்லாம இருந்துச்சு. இதனை தொடர்ந்து தற்போது ஒவ்வொரு நாட்டிற்கும் passport அவசியம் அப்படிங்கிற சட்டமும் உருவாக்கப்பட்டுச்சு. மேலும் நபர்கள் செல்ற நாட்டுல ஒரு நபரோட அடையாளத்தை கண்டறிய இது ஒரு எளிய வகையாகவும் இருக்கு. ஆனா passport தேவைப்படாத 3 சிறப்பு நபர்களும் இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த 3 சிறப்பு மனிதர்கள் பிரிட்டன் மன்னர், ஜப்பான் ராஜா மற்றும் ராணி. சார்லஸ் பிரிட்டனோட மன்னரா வருவதற்கு முன்னாடி இந்த பாக்கியம் மறைந்த ராணி எலிசபெத் கிட்ட இருந்துச்சு. எலிசபெத் ராணியா இருந்தப்போ அவங்களுக்கு சிறப்பு உரிமை இருந்துச்சு. ஆனா அவங்களோட கணவர் இளவரசர் பிலிப் ராஜதந்திர passport மட்டும் வச்சிருக்க வேண்டிய கட்டாயமும் இருந்துச்சு. பிரிட்டனோட சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கிறவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. அதே சமயம் ராணியோட கணவர் எப்போதுமே இளவரசர்னு அழைக்கப்பட்டாரு. இவருக்கு ஏன் passport கொண்டு போக அவசியம் இல்லை அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாமா? அவரோட தந்தை ஜப்பானிய பேரரசரா இருக்கிற வரைக்கும் அவருக்கும் அவரோட மனைவிக்கும் passport வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. 88 வயதான அகிஹிட்டோ 2019 வரைக்கும் ஜப்பானோட பேரரசரா இருந்தாரு. அதன் பிறகுதான் அவர் ஓய்வு பெறவும் முடிஞ்சது. அத்தகைய சூழ்நிலையே இப்போது இருக்கிற வெளிநாட்டு பயணத்தின் போது தூதரக passport வச்சிருக்க வேணுங்கிறதும் கிடையவே இல்லை. ஸோ அதனால அவங்களுக்கு சிறப்பு பாஸ்போர்ட்கள் இல்லை. உலகத்தோட அனைத்து பிரதமர்கள் மற்றும் ஜனாதிபதிகள் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு பயணம் செய்யறப்பவும் passport வச்சிருக்கிறது கட்டாயம்தான். அவங்களோட passport தூதரக பாஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. இந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பு சோதனைகள் மற்றும் பிற நடைமுறைகள்ல இருந்தும் விலக்களிக்கப்படுது.